அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல சூரிய பகவானோடு குரு பகவான் சேர்ந்திருந்தார் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இருக்கிற கிரகங்களையே, மொத்த கிரகங்களையும் மிகப்பெரிய கிரகம் அப்படின்னா குரு பகவான், சரிங்களா? சூரியனுக்கு அடுத்த நிலை குரு பகவான் விட சூரிய பகவான் வந்து 20 மடங்கு பெரிய கிரகம். ஆனா மற்ற கிரகங்களை விட, மற்ற 8 கிரகங்களை விட, 8 கிரகங்கள்லாம் ராகு கேது சேர்த்த வேண்டாம், அவங்க 2 பேரும் நிழல்கள், சரிங்களா? யுரேனஸ், நெப்டியூன், பிளேட்டோ இந்த மாதிரி கிரகங்களை எல்லாம் சேர்த்து வானமண்டலத்தில் இருக்கிற குரு பகவானை தவிர மற்ற 8 கிரகங்களுடைய மொத்த எடை எவ்வளவோ, மொத்த அளவு எவ்வளவோ, கணம் எவ்வளவோ, அந்த எடையை விட அதிகமா இருப்பார் குரு பகவான். தனி ஒரு கிரகம் மட்டும் மற்ற 8 கிரகங்களுடைய மொத்த வெயிட்டை விட அதிகமா இருப்பார். இன்னும் கூட நல்லா எளிமையா சொல்ல போனோம்னாங்க, நம்ம பூமி இருக்குது இல்லைங்களா? நம்ம பூமி மாதிரி 1300 பூமிகளை கொண்டு போய் குரு பகவான்கிற கோளுக்குள்ள போட்டுடலாம், அந்த கிரகத்துக்குள்ள தூக்கி போட்டுடலாம். 1300 பூமிகளை கொண்டு போய் குரு பகவான்கிற கோளுக்குள்ள போட்டுடலாம். அவ்வளவு பெரிய கிரகம், அவ்வளவு பெரிய கிரகம். இதுல இன்னொரு அதிசயம், ஒரு வியப்பு, ஆச்சரியம், ஒரு ரகசியம் என்ன தெரியுங்களா? முழுக்க முழுக்க மொத்தமா வாயு ஒரு உருண்டை, காற்று உருண்டை, திரவ வடிவில் இருக்கிற காற்று உருண்டை. அந்த அந்த காற்று அந்த குருவை கொண்டு ஒரு கடலுக்குள்ள போட அப்படியே மிதக்கும், சரிங்களா? அப்படியே பந்து மாதிரி மிதக்கும். இப்ப அந்த குரு பகவான அந்த வானமண்டலத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வரணும்னு வைங்க, அப்படியே அந்த வெப்ப மண்டலத்துக்குள்ள அப்படி வர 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 குரு அப்படியே உருகி கடைசியில ஒரு சொட்டு கூட இருக்காது, ஐஸ் மாதிரி. நம்ம குச்சி ஐஸ் ஒன்று வாங்கி அப்படி கையில் வச்சிருந்துன்னு வைங்க, அப்படியே அந்த வெப்பத்துல அந்த ஐஸ் அப்படியே உருகி உருகி கடைசியா வெறும் குச்சி தான் கையில் இருக்கு, தெரியுங்களா? அந்த மாதிரி அப்படி அந்த வானமண்டலத்திலிருந்து அப்படி வந்தாருன்னா வர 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 வெப்ப மண்டலத்துக்கு நுழைஞ்சு காணாம ஒரு சொட்டும் கூட எல்லாம் போயிடுவார், ஐஸ் மாதிரி. இப்ப போய் செவ்வாய் கிரகத்துக்குள்ள சுக்கிரனுக்குள்ள ஏதோ கொஞ்ச நேரமா ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம், 2 நிமிஷமாவது சுக்கிரனுக்குள்ள கோள்கள் இறங்கி நின்றுச்சு, விண்வெளி கலங்கள், சரிங்களா? சந்திர மண்டலத்துக்குள்ள மனுஷனே போனா விண்கலங்கள் போச்சு, போய் இறங்குச்சு. அங்க இறங்கக்கூடிய அளவுக்கு தரை கெட்டியாக இருக்கிறது, சரிங்களா? ஆனா குரு அப்படி இல்லை, வாயு அங்க போய் ஒரு கோள், ஒரு விண்கலம் போச்சுருவீங்க, உள்ள போச்சு டயங்கன்னு அப்படி உள்ள போயிடும். இந்த புதை குழிக்குள்ள போனா அப்படியே சினிமாலெல்லாம் பார்த்துருக்கிறீங்க இல்லைங்களா, புதை குழிக்குள்ள அப்படியே உள்ள ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் இழுத்துட்டு போகும் தெரியுங்களா? அந்த மாதிரி ஏதாவது விண்கலம் விஞ்ஞானிகள் அனுப்பிச்சு குரு கோளுக்குள்ள போய் இறங்குச்சு அப்படி உள்ள போயிடும். அப்படி ஒரு ஒரு ரகசியமும் அதிசயமும் ஆச்சரியமும் கொண்ட விண்வெளி அமைப்பை இறைவன் படைத்து வைத்திருக்கிறான், சரிங்களா? அந்த குருவுக்கு மிகப்பெரிய சுபத்தன்மையை கடவுள் கொடுத்திருக்கிறான், இல்லைங்களா? அப்ப அந்த குரு யாரோட சேர்றாங்களோ அந்த கிரகம் நல்ல தன்மையை அடையும், அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் சிறப்பாக ஜாதகருக்கு கிடைக்கும், இல்லைங்களா? இப்ப போய் சூரிய பகவானோட சேர்றாரு, அந்த யாருடைய ஜாதகத்துல சூரியனோட போய் குரு பகவான் சேர்ந்த அமைப்பு இருக்குதோ, ராசி கட்டத்தில் சேர்ந்து இருக்கிறாரோ, அந்த ஜாதகருக்கு நல்ல தலைமை பண்பு இருக்கும், நல்ல நிர்வாக திறமை இருக்கும். சரிங்களா? இந்த சூரியனுடைய காரகத்துவங்கள்ல இந்த ரெண்டு காரகத்துவமும் முக்கியமான காரகத்துவம். நிர்வாகத்தன்மை, நிர்வாகத்திறன், தலைமை பண்பு. இப்போ நீங்க சூரிய பகவானே எடுத்துட்டீங்கன்னா அவர் தானுங்களே எல்லா கிரகங்களுக்கும் ஒளியை வழங்கி இல்லைங்களா, அவர் தான் ஒளி தர்றாரு. அவருடைய ஈர்ப்பு சக்திக்குள்ள கட்டுப்பட்டு உட்பட்டு அதை தாண்டி வெளியே போக முடியாது. அவருடைய ஈர்ப்பு சக்தி தான் கிரகங்களையெல்லாம் அவர் சுத்தி வர வச்சுட்டு இருக்குது. எல்லா கிரகங்களும் அவருடைய ஈர்ப்பு சக்திக்கு ஏற்ப வேகமாகவும், ஒரு மிதமான வேகம், ஒரு ரொம்ப மெதுவா, இப்படி எல்லாம் கிரகங்கள் சுத்திட்டு இருக்குது இல்லைங்களா? அப்ப நடுநாயகமா அப்படி ஒரு தலைவனா அப்படி சூரிய பகவான் இருக்கிறார். எல்லாத்துக்கும் ஒளியை கொடுத்து அவர் தான் நிர்வாகம் பண்றார் இல்லைங்களா? அதனால அந்த சூரியனுடைய தன்மைகளில் நிர்வாகம், நிர்வாக சிறப்பு, தலைமை பண்பு, இந்த ரெண்டும் அவங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, எந்த துறையில இருந்தாலும் சரி, குருவோடு சூரியனோடு குரு பகவான் சேர்கிறாரா அவர்களுக்கு நல்ல தலைமை பண்பும் நிர்வாக திறமையும் இருக்கும். அதுல இன்னும் சொல்ல போனா குறிப்பா இது உங்களுக்கு சூரியனாலே அரசியல், அரசாங்கம் இல்லைங்களா? அரசியல், அரசாங்கம், மருத்துவம், பரம்பரை தொழில், தந்தை வழியான தொழில்கள், அப்புறம் நிரந்தரமா வருமானம் வரக்கூடிய தொழில்கள், ஒளி தரக்கூடிய கற்கள் செய்ய இந்த மாதிரி பல்வேறு தொழில்கள் இருக்குது இல்லைங்களா? இதுல மிக மிக முக்கியமானது என்னன்னா அந்த அரசாங்க அரசியல் இல்லைங்களா? மருத்துவம், பரம்பரை தொழில், இதெல்லாம் வந்து என்ன நிரந்தர வருமானம் தரக்கூடிய தொழில். இதுல பார்த்துட்டீங்கன்னா அரசியலுக்கும் அரசாங்கத்துக்கும் மிக முக்கியம் என்ன வேணுங்க? தலைமை பண்பு, நிர்வாகம் வேணும் இல்லைங்களா? அரசு துறையில் இருக்கிற அரசாங்க அதிகாரியாகட்டும், அரசாங்க அலுவலர்களாகட்டும், ஊழியர்களாகட்டும், அந்த அரசியல் கட்சியில கட்சி பதவியில் இருக்கிறதாகட்டும், அல்லது மக்கள் மத்தியில போட்டி போட்டு மக்கள் பிரதிநிதியா வர்றதாகட்டும், அந்த பொது வாழ்க்கையினுடைய பணிக்கு வந்துட்டா சர்வீஸ் தானுங்களே. அரசாங்கமா இருந்தாலும் அரசியலா இருந்தாலும் மக்கள் தருகிற சம்பளத்தை வாங்கிட்டு மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய மக்களின் வேலைக்காரர்கள் இல்லைங்களா? மக்களுடைய பணியாளர்கள். அண்ணா பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? மக்கள் எங்களுக்கு எஜமானர்கள், நாங்கள் மக்களுடைய வேலைக்காரர்கள் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி மக்கள் முதலாளிகள், எஜமானர்கள், அரசாங்க ஊழியர்களும் அரசியல்வாதிகளும் வேலைக்காரர்கள். ஆனா நீங்க நினைப்பீங்க, எங்க அதெல்லாம் ஏருக்கு மாறா இருக்குதுன்னு. அது இப்ப இருக்கிற சமூக அமைப்புன்னு வைங்க, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அது நம்ம வேலை, அது இல்லை. நம்ம இப்போ ஜோதிடம் பேசுறோம் சரிங்களா? அப்போ அரசியல்னு போயிட்டாலே, அரசாங்கம்னு போயிட்டாலே அங்க வந்து அந்த கிடைக்கிற எந்த பொறுப்பா இருந்தாலும், ஒரு சாதாரண சின்ன பதவியா இருந்தாலும் அதுக்கு ஒரு நிர்வாகத்திறன், அதுக்குண்டான நிர்வாகத்திறன், ஒரு தலைமை பண்பு வேணும் இல்லைங்களா? அதை தரக்கூடியவர் அந்த ஜாதகருக்கு இந்த குரு சூரியனோடு சேரக்கூடிய இந்த சேர்க்கை அமைப்பு. சரிங்களா? அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனா எந்த அளவுக்கு அரசு துறையில எந்த அளவுல, எந்த இலாக்கா, எந்த மாதிரியான பணி, அந்த பணியினுடைய தகுதி என்ன, அதிகாரம் என்ன, சக்தி என்ன, பவர் என்ன, அதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட ஜாதகம். மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, குரு சூரியனை ஏதாவது கிரகம் பார்த்துருக்குதா, ஏதாவது கிரகம் சேருதா, லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்கிறார், என்ன தசாபுத்தி நடக்குது, இவைகள் தான் ஒரு அரசு வேலையில கீழிருந்து உச்ச வரைக்கும் அதுக்கு எந்த எல்லை, எந்த எல்லைங்க. இப்போ வந்து நம்மளது ஒரு இந்திய துணைக்கண்டம்ங்கிற ஒரு நாடு, அந்த நாட்டோட எல்லை உச்ச வரைக்குமே அரசு வேலை இங்க கீழ இருந்து ஒரு சாதாரண ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ்ல ஒரு கிளர்க்கா இருந்து அல்லது வேற அரசு ஊழியர், சாதாரண கடைநிலை அரசு ஊழியரா இருந்து ஊழியர்ல இருந்து மிகப்பெரிய உச்சத்துல இருக்கிற மிகப்பெரிய அதிகாரம் படைத்த அரசாங்க அதிகாரம் வரை எந்த மாதிரி கிடைக்கும், எந்த மாதிரி யோகத்தை அந்த அந்த இந்த சூரியனோடு குரு சேர்ந்திருக்கிற போது அந்த ஜாதகம் கிடைக்கும் என்பதை அவங்கவங்களோட தனிப்பட்ட ஜாதகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் பல்வேறு வகை அமைஞ்சிருக்கும். குரு சூரியனோட ஏதாவது கிரகம் சேர்த்திருக்கும், பார்த்திருக்கும் இல்லைங்களா? லக்னம் எப்படிங்கிறத பார்க்கணும், லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்கிறான்னு பார்க்கணும், யார் லக்னாதிபதி இல்லைங்களா, என்ன தசாபுத்தி, இவைகள் அது அரசாங்க துறையானாலும் சரி, அரசியல் துறையான எந்த துறையானாலும். இப்ப அரசியலே எடுத்துட்டீங்கன்னா அவங்க கட்சியில் மட்டும் பதவியில் இருப்பாங்களா, அல்லது கட்சியிலேயே பதவி இருந்தால் என்ன, ஒரு கிளைக்கழக, ஒரு கிளை ரேஞ்சு இருக்கிற வட்டக்கழகம், கிளைக்கழக ரேஞ்சு இருக்கிற பதவியா, நகரமா, ஒன்றியமா, அல்ல மாவட்ட ரேஞ்சா, அது அதுக்கு மாநில அளவுலையா, எந்த அளவுல, இல்லை ஏதாவது அகில இந்திய கட்சிகள் இருக்குதுங்களா, அந்த மாதிரி கட்சியில ஏதாச்சும் இருப்பாங்களா, இது எல்லாமே தனிப்பட்ட அவங்க தனிப்பட்ட ஜாதகம். இன்னும் சொல்ல போனா மக்கள் பிரதிநிதிகளா இருப்பாங்களா, அரசியல் கட்சியில் ஈடுபட்டு அரசியல் கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்துட்டு மக்கள் பிரதிநிதிகளாகவும் சுயேட்சையை போட்டாலும் அதுவும் அரசு துறை தான். சுயேட்சையா ஒரு கவுன்சிலர் ஆனாலும் சரிங்களே இல்லைங்களா, சுயேட்சை ஒரு எம்எல்ஏ ஆனாலும் அது அந்த அதுக்கும் அந்த குரு சூரியன் அமைப்பு சரிங்களா. அப்ப எப்படி இருப்பாங்க, ஒரு சேர்மேனா, ஒரு கவுன்சிலரா, ஒரு மேயரா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரா, டிஸ்ட்ரிக்ட் சேர்மேனா, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மேனா, எம்எல்ஏவா, மந்திரியா, மந்திரிக்கு மேலையா, எப்படி? அதுவும் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல அவங்க அவங்களுடைய கிரக அமைப்பு, அவங்க அவங்களுடைய லக்னம், அவங்க அவங்களுடைய லக்னாதிபதி, அவங்க அவங்களுடைய தசாபுத்தி தான் தீர்மானிக்கும். எந்த அளவிற்கான அரசியலாகட்டும், அரசாங்கமாகட்டும், அல்லது மருத்துவத்துறையாகட்டும், அல்லது சொந்த தொழில் பரம்பரை தொழிலாகட்டும், அல்லது எந்த தொழில் நிரந்தர வருமானம் தரக்கூடிய எந்த தொழிலாகட்டும், அல்லது ஒளி தரக்கூடிய பொருட்கள் வியாபாரமாகட்டும், எந்த அளவிற்கு செய்வார்கள், சாதாரண அளவிலா, ஓரளவுக்கா அல்லது மிகப்பெரிய அளவுக்கா என்பதை அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகமே தீர்மானிக்கும். சரிங்களா? அதை வச்சுதான் நம்ம அந்த எந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்புறம் இன்னொன்னு பாருங்க, இந்த குருவோட சூரியனோட குரு சேர்ந்திருக்காரு இல்லைங்களா? அந்த ஜாதகர்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் உதவி செய்யறவங்களா இருப்பாங்க. எந்த பிரதிபலன் பலாபலன் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஒரு 4 பேருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த குரு கொடுத்துருவார். குருனாலே ஒரு உயர்ந்த எண்ணங்கள், ஒரு ஒழுக்கம், நேர்மை இல்லைங்களா? அப்படி ஒரு எண்ணத்தை கொடுத்துருவார். அப்படி பிரதிபலன் பாராம உதவி செய்வாங்க. எந்த உதவியா இருந்தாலும், யாராவது உதவின்னு கேட்டே போனாலும் சரிங்க, யாராவது கேட்டே போனாலும் சரி, இவங்கனால நாளைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் திருப்பி கிடைக்குமா, நாம ஒரு உதவி பண்றோம், நாளைக்கு வேற ஏதாவது உதவி இதே திருப்பி பண்ணுவாங்களா, அல்லது வேற ஏதாவது நம்மளுக்கு பயன்படுவாங்களா, இப்போதைக்கு நம்ம கொடுத்துட்டு நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் இவங்க தேவைப்படுவாங்க, அதுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கலாம், இப்போதைக்கு இந்த உதவி பண்ணிடலாம் அப்படின்னு செய்வாங்களான்னா நினைக்கவே மாட்டாங்க. உதவின்னு பண்ணிட்டாங்களா, அவங்களால என்ன முடியும், தன்னுடைய சக்திக்கு என்ன முடியும், இந்தா அவங்க திருப்பி கொடுக்குறாங்களே இல்லையே, அந்த யோசனை எண்ணங்களே இந்த குரு சூரியனோட சேர்ந்து வரப்பட மாட்டாங்க. தங்கிட்ட வந்தாச்சு. அது ஏன்னு தெரியுங்களா? சூரிய பகவான் தன்னுடைய ஒளிக்கதிர்களை இந்த உலகத்திற்கு தருகிறார்கள் அல்லவா? தன்னுடைய ஒளிக்கதிர்களை இந்த உலகத்திற்கு தந்து உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினத்தையும் உய்விக்கிறார் அல்லவா? அவரு பலாபலன் பார்த்துங்களா தன்னுடைய ஒளி அந்த பூமிக்கு தர்றார். இந்த பூபாகத்திற்கு தன்னுடைய கதிர்வீச்சுக்களை கடவுளுடைய கொடுத்த வேலையை சூரிய பகவான் செய்யறாரே, கடமையை செய்கிறார், பிரதிபலன் பார்க்கிறாரா? அது மாதிரி அந்த பிரதிபலன் பாராத சூரியனுடைய தன்மை குரு சேர்கிற போது நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் நேர்மையையும் தன்மைகளை குறிக்கக்கூடிய குரு சேர்கிற போது அந்த பிரதிபலன் பாராமல் உதவி செய்யக்கூடிய அந்த பண்பு ஜாதகர்கிட்ட இயற்கை அமைஞ்சிரும். சரிங்களா? அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அப்புறம் இன்னொன்னு பாருங்க, இது இன்னொரு முக்கியமான ஒரு யோகம் உண்டு. அந்த ஜாதகருக்கு சூரியனோட குரு சேர்ந்து இருக்கிற ஜாதகருக்கு கோயில் கட்டுற யோகம் கூட உண்டு. சரிங்களா? கோயில் கட்டக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டும் இல்லைங்க, அந்த குரு சூரியனோடு சேர்ந்து இருக்கிற ஜாதகர்கள் வந்து கோயில் கட்டினாங்கன்னா அந்த கோயில் பிரபலம் அடையும். மக்கள் மத்தியில் இது பேசப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு புகழடையக்கூடிய அளவுக்கு பிரபலமான கோயிலா அந்த கோயில் திகழும். சரிங்களா? அப்படி ஒரு யோக அமைப்பு ஆன்மீகத்தினுடைய அடையாள சின்னம் இல்லைங்களா குரு பகவான். சூரியனோட சேர்கிற போது இப்படி ஒரு யோகம் அமைப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து பொருட்காரத்துவத்தினுடைய சிறப்புகள். சரிங்களா? பொருட்காரத்துவத்தினுடைய சிறப்பு. உயிர்காரத்துவத்தினுடைய சிறப்பையும் பார்க்கலாம் இல்லைங்களா? உயிர்காரத்துவம்னு எடுத்துட்டீங்கன்னா அப்பா இல்லைங்களா? சூரியன்கிற அப்பா. இப்ப பொருட்காரத்தில் எப்படியெல்லாம் சிறப்புகள் எந்த அளவிற்கு கிடைக்குதோ ஜாதகத்தை பொறுத்து, அதே மாதிரி தந்தைக்கும் சிறப்பு கிடைக்கும்.
அவங்களுக்கு வந்து எல்லா துறைகளிலும் எந்த துறையில் ஈடுபடுகிறார்களோ அந்த துறைகளிலே அவங்களுக்கு வந்து எந்த அளவிற்கு அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்புப்படி அவங்களுக்கு சிறப்பு கிடைக்குதோ அதே மாதிரி சிறப்பு தந்தைக்கும் கிடைக்கும். தந்தை நியாயமானவராக, சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவராக, நல்ல தன்மை உள்ளவராக, நேர்மையாளராக, சமூகத்தில் அந்தஸ்துள்ளவராக ஜாதகருடைய தந்தை திகழ்வார். அப்படிப்பட்ட நல்ல தன்மையை தந்தைக்கு இந்த குரு தந்தை காரகரான சூரியனோடு சேர்கிற போது அந்த சூரியனுடைய அந்த தந்தை காரகத்துடைய தன்மையை மிக மிக அற்புதமான சுபத்தன்மை ஆக்கிடுவார். தந்தைக்கு நல்ல சுப அமைப்பை, சுப எண்ணங்களை, நேர்மையான நியாயமான சமூக அந்தஸ்தை அவருடைய நடவடிக்கையால அந்த அந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆனா என்னன்னா இந்த இடத்துல ஒண்ணு, சூரியனும் சரி குருவும் சரி, சரிங்களா, ரெண்டுமே சம பலம் வாய்ந்த கிரகங்கள், ராஜ கிரகங்கள், சம அந்தஸ்து சம வலிமையுள்ள கிரகங்கள். அதனால என்னன்னா இந்த சூரியனோட குரு சேர்ற போது அப்பாவுக்கு மகனுக்குள்ள கொஞ்சம் ஈகோ, ஒரு ஈகோ தன்மை இருந்துட்டே இருக்கு. ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும். சரிங்களா? ஏன்னா ரெண்டு பேருமே சம பலம் வாய்ந்த சம அந்தஸ்துள்ள கிரகங்கள்னால அப்படி ஒரு ஈகோ தன்மை இருக்கும். ஆனாலும் பொதுவாக சூரியனோடு குரு பகவான் சேர்வது என்பது அது மிகச்சிறந்த அற்புதமான யோகம். இந்த யோகத்தை ஜோதிடம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தீர்கள் என்றால், சூரியனோடு குரு சேர்கிற அந்த யோகத்தை சிவராஜ யோகம் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த சிவராஜ யோகம் அந்த ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.